கோடை விடுமுறை. கார்த்தி தமிழ்நாட்டில் ஒரு சின்ன கிராமமான மேட்டுப்பட்டியில் வசித்தான். அவனுக்கு வயது 12. அவன் பெற்றோர்கள் விவசாயிகள். கோடை விடுமுறையின் முதல் நாள் அவன் தனது நண்பர்களான ரமேஷ், முருகன் மற்றும் பிரியா ஆகியோருடன் கிராமத்து ஆற்றங்கரைக்கு சென்றான். அந்த ஆறு கோடை காலத்தில் வறண்டு இருந்தது. ஆனால் அதன் கரையோரமாக மரங்களின் நிழல் குளுமையாக இருந்தது. அவர்கள் அங்கே கோலி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். சிறிது நேரம் கழிந்தது. கிராமத்து பெரியவர் வெள்ளையப்பன் அங்கு வந்தார். அவர் கார்த்தியை பார்த்து, இந்த விடுமுறையில் என்னதான் செய்ய திட்டம் என்று கேட்டார். கார்த்தி சிரித்துக்கொண்டு, விளையாடவும், சினிமா பார்க்கவும், கொஞ்சம் படிக்கவும் திட்டம் என்றான். வெள்ளையப்பன் அவனை உற்று பார்த்து, இந்த வருடம் உனக்கு ஒரு சவால் தருகிறேன். இந்த கோடையில் நீ ஏதாவது புதியதாக கற்றுக்கொள். அது விவசாயமாக இருக்கலாம், கை வேலையாக இருக்கலாம், அல்லது புதிய திறமையாக இருக்கலாம் என்றார். கார்த்தி சிந்தித்தான். அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. அன்று மாலை கார்த்திக் தனது அப்பாவிடம், அப்பா, இந்த கோடையில் நான் விவசாயம் செய்ய உதவுகிறேன். நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா என்று கேட்டான். அவன் அப்பா மகிழ்ச்சியாக, நல்லது மகனே, நாளை முதல் நீயும் வயலுக்கு வா என்றார். மறுநாள் காலை கார்த்திக் தன் அப்பாவுடன் வயலுக்கு சென்றான். அப்பொழுது அவர்கள் நெல் விதைகளை நடவு செய்ய தயாராகிக் கொண்டிருந்தார்கள். கார்த்தி முதலில் களை எடுத்தல், நீர்ப்பாசனம் செய்தல் போன்ற எளிய வேலைகளை கற்றுக்கொண்டான். ஆனால் அவனுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. ஏர் உழவு, காளைகளால் ஏரை இழுக்கச் செய்வது எவ்வளவு சிரமம் என்பதை அவன் புரிந்து கொண்டான். அவன் அப்பா சிரித்துக்கொண்டே, இது எங்களது முன்னோர்களின் தொழில். இந்த திறமையை இழந்துவிட்டால் நமது பாரம்பரியமே மறைந்துவிடும் என்றார். கார்த்திக்கு புரிந்தது. விவசாயம் என்பது வெறும் வேலை மட்டுமல்ல, அது ஒரு கலை. வயலில் வேலை செய்த பிறகு கார்த்திக் தனது தாத்தாவிடம் பாய் முடைதல் கற்றுக்கொள்ள முடிவு செய்தான். அவன் தாத்தா ஒரு நிபுணர். அவர் பனை ஓலைகளை கொண்டு கூடைகள், பாய்கள் மற்றும் குடைகள் செய்வார். முதல் முயற்சியில் கார்த்திக்கின் விரல்களில் காயம் ஏற்பட்டது. ஆனால் அவன் கைவிடவில்லை. ஒரு வாரம் பயிற்சி செய்த பிறகு அவனால் ஒரு சிறிய கூடை செய்ய முடிந்தது. அவன் அதை தன் தாய்க்கு பரிசளித்தான். அவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். ரமேஷும் முருகனும் இதை பார்த்து, நாமும் இதை கற்றுக்கொள்வோம் என்றனர். இப்படி கிராமத்து பிள்ளைகள் அனைவரும் பாரம்பரிய கை வேலைகளை கற்றுக்கொள்ள தொடங்கினார்கள். ஒரு நாள் கிராமத்தில் கடும் வறட்சி ஏற்பட்டது. வயல்களுக்கு தண்ணீர் இல்லை. கிராமத்து மக்கள் கவலைப்பட்டனர். கார்த்தியின் அப்பா மற்றும் மூதாட்டிகள் கூடி ஆலோசனை செய்தனர். கார்த்திக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவன் தன் நண்பர்களுடன் கிராமத்தில் பழைய குளத்தை சுத்தம் செய்ய முடிவு செய்தான். அந்த குளம் பல ஆண்டுகளாக பயன்படுத்தாமல் கிடந்தது. அவர்கள் அனைவரும் சேர்ந்து குப்பைகளை அகற்றினர். சில பெரியவர்களும் அவர்களுடன் இணைந்தனர். ஒரு வாரம் கடுமையான உழைப்புக்கு பிறகு குளம் தூய்மையாக்கப்பட்டது. பின்னர் மழை பெய்தது. குளம் நீர் நிரம்பியது.
கிராமத்து மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கார்த்தி மற்றும் அவனது நண்பர்களின் உழைப்பு பயனை தந்தது. கோடை விடுமுறையின் கடைசி நாள் வந்தது. கார்த்தி தனது டைரியில எழுதினான். இந்த விடுமுறை எனக்கு மறக்க முடியாதது. நான் பல புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். விவசாயம், கைவேலை, உழைப்பு மற்றும் பொறுமை. நான் இப்பொழுது புரிந்து கொள்கிறேன் கிராமத்து வாழ்க்கை எவ்வளவு முக்கியமானது. அவன் அப்பா அவனை பார்த்து, நீ இந்த கோடையில் ஒரு சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறாய் என்று பெருமையாக சொன்னார். இந்த கதை கோடை விடுமுறையை பயனுள்ள முறையில் பயன்படுத்துவது எவ்வளவு முக்கியம் என்பதை விளக்குகிறது. கார்த்தி போல நாமும் நம் விடுமுறை நாட்களை வீணாக்காமல் புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளலாம். ஒத்துழைப்பு மற்றும் கடின உழைப்பு எந்த பிரச்சனையையும் தீர்க்கும். பாரம்பரிய கலைகள் கற்றுக்கொள்வது நமது கலாச்சாரத்தை பாதுகாக்கும். சிறிய முயற்சிகள் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். கோடை விடுமுறை என்பது வெறும் ஓய்வு மட்டுமல்ல, அது புதிய அனுபவங்களை சேர்க்கும் தங்க வாய்ப்பு. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.